Yogi Ramsuratkumar. ஜெயகுருராயர். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. பிரபுபாதா அப்படிங்கிறவரை பத்தி பார்க்க போறோம். அவர் யாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இஸ்கான் அப்படின்னு சொல்லுவாங்க, International Society for Krishna Consciousness அப்படிங்கிறதோட ஃபவுண்டர் ஆச்சாரியா. அப்ப இஸ்கான்னா என்ன, எதுக்காக நம்ம அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு வந்து சொன்னா, நம்ம பகவானை பத்தி பார்க்குறோம். பகவான் தான் வந்து பரபிரம்மம், யோகி தான் பரபிரம்மம், கிருஷ்ணர் தான் நம்மளோட யோகியா வந்திருக்கிறார். அப்படிங்கும் பொழுது கிருஷ்ணர் யாரு, கிருஷ்ணரை பத்தின விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுதா, அவரை பத்தி இன்னும் நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து உலகம் ஃபுல்லா இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து கொடுத்தது வந்து ஸ்ரீல பிரபுபாதா. இவர் வந்து ஆக்சுவலா இவர் வந்து 1896 செப்டம்பர்ல கல்கத்தால வந்து பிறக்கிறார். கல்கத்தால வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து கௌர் மோகன் தே, அம்மா வந்து ரஜினி. இவரோட பேர் வந்து அபய்சரண், அபய்சரண் தே. அதுக்கு அர்த்தமே என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணரோட பாதத்தை அடைஞ்சதுனால இவருக்கு வந்து பயம் இல்லை அப்படிங்கிறது அவரோட இயல்பான பேர் அபய்சரண் தே அப்படின்னு சொன்னார். இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் எனக்கு எல்லா விஷயங்களும் கத்துக்கிட்டது என்னோட அப்பாட்ட இருந்துதான். அவர் வந்து ஒரு பெரிய ஜவுளி கடை வந்து வச்சிருந்தாரு. ஜவுளி கடையில வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து இறைவனுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி படைச்சிட்டு அதை சாப்பிட்டு உபனிஷத் வேதங்கள் இதெல்லாம் வந்து படிச்சுட்டு அவர் வந்து தூங்குவாரு. நாங்க சின்ன பிள்ளையில தூங்கும் பொழுது எங்க அப்பா வந்து இறைவனுக்கு வந்து அந்த பூஜை பண்ணக்கூடிய அந்த மணிச்சத்தம் இது எல்லாமே எங்களுக்கு வந்து கேட்கும். அப்ப நான் எல்லாமே வந்து கத்துக்கிட்டது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட அப்பாட்ட இருந்துதான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இவ அப்பா வந்து சின்ன பிள்ளையில இவருக்கு வந்து சின்னதான ஒரு ராதாகிருஷ்ணரோட விக்கிரகத்தை வந்து கொடுத்து வழிபடுறதுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுல இருந்து ரதம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை இவர் வந்து கத்துக்கிறார். அவரோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு வந்து சொன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு வந்து படைக்கக்கூடியது.